Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள் வந்து ஐயா சொல்லக்கூடிய நிகழ்வுகள் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் பிரகாரம் நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் எல்லாரும். ஸோ அவர் சொன்னது மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது, அதை நான் ஃபாலோ பண்ணேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு பலன் கிடைச்சிது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பர்சனலாகவும் அந்த கமெண்ட் மூலயமாவும் நீங்கள் பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, சொல்லக்கூடிய நிகழ்வுகள் அப்படியே எனக்கு அப்படியே பொருந்தது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பொது பலன்களே இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்மளுடைய ஒரிஜினல் வந்து கேட்டு தெரியும் போது இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி வருகிற டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்தியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். metro peep நாயிலும் கொரோனா கொரியர் இருக்கும். இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்றார் பார்ப்போம்.
சார், நீங்கள் அந்த வருகிற அந்த பதிவுகள் சொல்லும் போது அப்படியே ஒன் பை ஒன்னாக நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மழை நிலவரம் வந்து நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளே நடக்கலன்னா இந்த 29 30 கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னிருந்தீங்க. அது டெல்டா மாவட்டங்கள் குறிப்பாக இந்த முறை அதிக மழை இருக்கும்னு சொன்னீங்க. அதன் பிரகாரம் வந்து டெல்டா மாவட்டம் மிகுந்த மழை, நல்ல மழை.
பயங்கரமான
ஸோ இன்னும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு சார்.
மக்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கணும், அதான் தேவை.
ஸோ இப்போ 30ஆம் தேதிக்குள்ளே சென்னை ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ராசி பலனுக்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்காங்க சார்.
கடகராசி பர்டிகுலராக இவங்களுக்கு இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில நட்சத்திரம். புனர்பூசம் பூசம் நல்லாவே இருக்குது. ஆயிலத்துக்கு வழி நல்லா இருக்குது. பணங்கள் வரவு இருக்குது. பழைய இடங்கள் விற்று அதுக்கான வழிகள் பண்ணுறது. புது இடம் எதிர்பார்க்காம அமையும். ஏன்னா திரும்ப 12ஆம் இடத்துக்கு குரு போயிடுறாரு 20ஆம் தேதி. அது போக சொல்ல செயல் வரும். 6ஆம் இடத்துல செவ்வாயும் சூரியன் உட்கார்ந்து ஒரு பலத்தை கொடுக்கும். சில கோபங்கள் வரும். உடல் உபாதைகள், அதாவது வயிறு சம்மந்தப்பட்டது, தலை எடை, ப்ரெஷர், இது சம்மந்தப்பட்டது கொஞ்சம் வயசானவங்களுக்கு வந்துடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வயதானவங்களை பார்க்கணும், வழி பண்ணணும், வீடு வாங்கணும், வேறு இடத்துக்கு போகணும். அது இல்லாமல் புது வேலை புதுசாக அதை உருவாக்கணும்னு நினைக்கிறேன், அந்த வேலை கிடைக்காம இருக்கும். வேறு வேலையில் இருப்பாங்க. ஆனால் இப்போது ஒரு சில மாற்றங்கள் வந்து பணம் வரவும் இருக்கும் வேலையில். அதுவும் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ப்ரொமோஷன்ஸும் கிடைக்கும். அது இல்லாமல் ஒரு அரசியலில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்பார்க்காத இணைப்புகள்லாம் வந்து சேரும். அந்த மாதிரியா ஒரு வழிகள் இந்த கடகராசிக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கும். அதெல்லாம் பெரிய வெற்றியை கிடைக்கக்கூடியது இந்த ஒரு மாதத்தில் இருக்குது. அது இல்லாமல் புதன் அங்கே போயிடுறார், நல்ல புத்தி கிடைக்கும், கூர்மையான பேச்சுகள், வழிகள் கிடைக்கும். அது இல்லாமல் புது வேலையில் ஒரு நல்ல அழுத்தமான வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலையும் கிடைக்கும், விசா பிரச்சனை இல்லாமல் நடக்கும். வழிகள் நல்ல ஒரு வழியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் குரு பகவான் 12 விரயஸ்தானாதிபதி உட்கார்ந்தனால குரு பகவானை வணங்குறது நல்லது. அதே நேரத்தில் நீங்கள் வந்து பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. பெருமாளை எவ்வளோ வழி பண்ணுறீங்களோ நல்லது. அதே நேரத்தில் ஏகாதசி ஏகாதசிக்கு போயிட்டு பெருமாளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா ஒரு பெரிய மாற்றங்கள் இந்த ஜாதகத்துக்கு வரும்ன்றதை சொல்லலாம்.
சூப்பர்
பர்டிகுலர் சிம்மராசி, மகம், பூரம், உத்திரம், இந்த மூணு நட்சத்திரமே நல்ல பலன், பெரிய வெற்றியை கிடைக்க போகுது. பஞ்சமாதிபதியாக 4லேருந்து செவ்வாய் சூரியன் இருந்தாலும் திரும்ப சூரியன் வந்து பஞ்சமத்துக்கு போகிறார், செவ்வாய் திரும்ப பஞ்சமத்தில். அந்த பஞ்சமத்தில் போகிறப்போ உடல் ரோகங்கள் நல்லாவும் தேகங்கள் வழிபடும். அது இல்லாமல் மனசில் ஒரு தைரியம் ஏற்படும், செயல்கள் வழிபடணும், வெற்றிகள் கிடைக்கும். அது இல்லாமல் அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் பல மடங்காக உயரக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். புது வழியான நோக்கங்கள் அரசியலில் ஏற்படுத்தக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டு அந்த வழியோட நோக்கத்தினால நல்ல ஒரு வழி பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் இவங்களுக்கு வந்து புது இடங்களை வாங்கக்கூடிய நிலைமைகள், இல்லை வேறு இடத்துக்கு போகிறதுக்கான நிலைமைகள், எப்போ விற்க வேண்டிய இடங்கள் அந்த இடங்கள் விற்று அதுக்கான பணங்கள் நல்ல செயல்கள் வந்து அமைஞ்சிரும். எதிர்பார்க்காம வழி வரும். கல்யாண தடைகள் இருந்தது, இந்த கல்யாண தடைகள் நீங்கும். வெளிநாடு பயணங்களில் பெரிய வெற்றிகள் கிடைக்கும். சில சுற்றுலா வழிகள் போகணும், இந்த மகம் பூரெல்லாம் வெளியே சுற்றணும்னு நினைக்கும், அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்பட்டும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உடல் உபாதைகள்லேருந்து கொஞ்சம் வெளியே வருவாங்க. கண் பார்வை, கழுத்து தண்டு, இடுப்பு இல்லை சின்ன சின்ன வலிகள் வந்து மறைஞ்சிரும் ஒன்றும் பேட் டிசிஷனில். அதே நேரத்தில் நீங்கள் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க, பணம் வரணும், இந்த பணம் வரலையே, லாக் ஆகிடுச்சு, ஒரு ஆசிலேஷன் இருக்கிறதுலாம் இது மாறிடும். அதுக்கான வழிபாடு கிடைக்கும். டெய்லி காலையில் சூரியன் எழுந்ததை பாருங்கள், அதுக்கான வழி இல்லை ஆதித்ய ஹிருதயம், அந்த மந்திரங்களை கேட்கறது இல்லை படிக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். அதே நேரத்தில் சிவனுக்கு வழிபாடு பண்ணுறது, திங்கட்கிழமையானா சிவனுக்கு வழிபாடு பண்ணுறப்போ அந்த மாற்றங்கள் வரும். இந்த ஒரு மாதம் பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். எல்லா வழியிலும் வெற்றி கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க.
Super sir. Kanni.
கன்னியாராசி உத்தரம் அஸ்தம் உங்களுக்கு இருக்கக்கூடிய சித்திரை அஸ்தம் சித்திரை நட்சத்திரம் எதிர்பார்க்காத பிரச்சனைகளை எதிர்பார்க்க போது ஏற்கனவே கன்னிக்கு ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது. வேலையில் டீகிரேட் ஆகிடுவாங்க. வேலை வரா மாதிரி இருக்கும், அந்த வேலை கிடைக்காது. கல்யாணம் நடந்து அந்த கல்யாணத்தோட வழியில் கிட்ட வந்து எல்லாம் பேசுவாங்க, அது கட்டாயிடும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும். உடல் உபாதைகள், உஷ்ணம் சம்மந்தப்பட்டது, வயிறு, தலை சம்மந்தப்பட்டது, கால், இந்த உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட்டு அது மறையத்துக்கான வாய்ப்புண்டு. நாலாம் இடத்துல செவ்வாயும் சூரியன் உட்கார்றதுனால பழைய இடத்தோட பிரச்சனைகள், அண்ணன் தம்பி உறவுகள், அவங்களோட பிரச்சனைகள் ஏற்படும். மனசில் ஒரு நிம்மதி இருக்காது, ஒரு சஞ்சலங்கள் ஏற்பட்டும், தூக்கம் இருக்காது. ரெண்டாவது வந்து எவ்வளோ செலவு பண்ணாலும் அந்த செலவு கட்டுக்கடங்காது. வேலையோட வழியில் நல்லா இருந்தோம், என்னடா இந்த மாதிரி ஆக்கிட்டாங்களேன்ற ஒரு எண்ணங்கள் ஏற்படும். வெளிநாட்டில் ஐடியில் இருந்தால் அந்த ஐடி ப்ராப்ளங்கள் பிரச்சனையாகி வேலை இல்லாத தினமாகி புது வேலைக்கு போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அது இல்லாமல் உறவுகள் ஏதோ ஒரு குழப்பத்தை கொடுத்துருக்கும். ஃபேமிலிக்குள்ள, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சின்ன சின்ன பேச்சுகள், சண்டைகள், ஏதோ வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய நிலைமைகள் ஏற்படுது. அது பர்டிகுலராக சித்திர நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் திரும்பி 10ஆம் இடத்துல அந்த குரு போய் உட்கார்ந்தாங்க ஏப்ரல் வரைக்கும் இவங்களுக்கு திரும்ப அந்த வேலையில் திண்டாட்டங்கள், பண வரவுகள், கடன் அதிகமாகிடும். அந்த கடன் குறைக்கிறதுக்கு என்ன வழியை பாருங்கள். சிவனை வேணும். சிவனுக்கு பிரதோஷத்துக்கு தேன் இல்லைன்னா இளநீர் அபிஷேகத்துக்கு கொடுங்க. முருகர் வழிபாடு பண்ணுங்க. முருகருக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை போகும், கடன் வழிகள் தீரும், பிரச்சனை இருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புண்டு. ஆனால் கண்ணி ரொம்ப இந்த ஒரு மாதம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது
நல்லது. சூப்பர். அடுத்து
Agasthya jeevanadi jothidar babu ஐயா நிகழ்ச்சிகள், ஆன்மீகம், மாதராசி பலன், வேர்ல்டு ப்ரொடிக்ஷன் இது எல்லாமே நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள்.